வாரத்தில் எப்படி ரெண்டு மூணு தடவை இந்த ரெசிபி எங்கள் வீட்டில் செஞ்சுருவோம். இது செய்கிற அன்னைக்கு மட்டும் எங்கள் வீட்டில் இட்லி தோசை எக்ஸ்ட்ரா தான் உள்ளே போகும். நம்ம கோயம்புத்தூர் சைடு இது பேர் கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு இதுக்கு என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக பேச்சுலர்ஸ் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே சமயம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் கடுகு விட்டு காஞ்சதும் பத்து போல் சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, கூடவே தேவையான அளவு கல்லுப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலையில் போட்டு வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு நாட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கால் கிலோ நாட்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு மூணு விசில் ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லைங்க. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டு கொத்தமல்லி தழை தூவி சுட சுட இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணுங்கள். அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக எனக்கு thank பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.